Hello friends, நான் இன்றைக்கி உங்களுக்காக chicken dum biryani செஞ்சு காட்ட போகிறேன். அதுவும் என்னோடய ஃபேவரட் விறகடுப்பில் சமைச்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1 கிலோ சிக்கனை நல்லா பெரிய சைஸாக கட் பண்ணி வாங்கி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூடவே சிக்கனுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. ஒரு அரை எலுமிச்சப்பழ ஜூஸை புழிஞ்சு விட்டாச்சு. இப்போது அது கூடவே 1 ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம். உப்பு, வத்தப்பொடி, மஞ்சள் எல்லாமே அதோட சேர்ந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிரில் எந்த அளவுக்கு நம்ம ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு பிரியாணியில் உள்ள சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சாச்சு. அப்புறம் சிக்கன் பிரியாணினாலே சைட் டிஷ் வந்து சிக்கன் 65 தாங்க. அதனால் இன்னொரு 1 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். அது குட்டி பீஸாக கட் பண்ணி வாங்கியாச்சு. சிக்கனுக்கு மேலே 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ், 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் 65 மசாலா, 2 ஸ்பூன் வத்தல் பொடி, 2 ஸ்பூன் அரிசி மாவு, 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இவ்வளோதாங்க 65க்கு தேவையான எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு லாஸ்ட்டாக கட் பண்ண கொத்தமல்லியையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஊற வச்சிடலாம். இனி நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். லாஸ்ட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்க சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு பிரியாணி பண்ணுறதுக்கு விறகடுப்பை பற்ற வச்சாச்சு. அதுக்கு மேலே பாத்திரத்தையும் வச்சுட்டேன். பாத்திரத்துக்கு வெளிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா சாம்பலை தடவி வச்சுருக்கேன். அப்போ தான் பாத்திரத்தில் அதிகப்படியான கறி ஒட்டிக்காது. பாத்திரத்தை கழுவுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 150 ml எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 100 வந்து ரீஃபைண்ட் ஆயிலும் 50 வந்து நெய்யும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஹோல் கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு 3/4 கிலோ அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நல்ல கலர் ப்ரௌன் கலராக ஆற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். அரை கப் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எப்போதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் அப்பப்போ அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா தான் நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் டேஸ்ட்டும் கிடைக்கும். இல்லைனா லைட்டாக ஒரு கசப்புத்தன்மை வந்துடும் பிரியாணி சாப்பிடும்போது. இது எல்லாம் போட்டு நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாலே அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் தீயை வந்து நல்லா மீடியமாக வச்சுட்டு கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அரை கட்டு புதினா, 1/4 கட்டு மல்லி, 4 பச்சை மிளகாய், 1/4 கிலோ அளவுக்கு நல்லா பழுத்த தக்காளி பழம், இது எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுடலாம். தக்காளி பழம் வந்து நல்லா வதங்கணும்னு இல்லைங்க, வெங்காயம் மட்டும் தான் நல்லா ப்ரௌன் கலராக வதங்கணும் பிரியாணிக்கு. இப்போது இந்த டைமில் இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மசாலா பொடிகள் சேர்த்துடலாம். பிரியாணி மசாலா பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம சிக்கனில் வந்து வத்தப்பொடி சேர்த்துருக்கோம், அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். 1க்கு 1.75 அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் நான் சேர்க்க போகிறேன். நம்ம வந்து சிக்கனில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம ஊற வச்சு வச்சுருக்க சிக்கனை சேர்த்துலாம். திரும்பவும் சொல்கிறேன், இதில் என்னெல்லாம் சேர்த்து ஊற வச்சுருக்கோன்னா உப்பு, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, லெமன் ஜூஸ், தயிர் இது எல்லாம் போட்டு தாங்க நம்ம ஊற வச்சுருக்கோம். அதோட அளவுகள்லாம் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். சிக்கனை போட்டதுமே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுலாம். இது ஒரு சைடு வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம போயிட்டு பாஸ்மதி அரிசியை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். 1 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம், ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு 10 நிமிஷம் ஆகிட்டு இந்த டைமில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி தான் கழுவி மட்டும் வச்சா போதும். அரிசியை போட்டதுமே நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா பாதி வெந்து போய் இருக்கும். அரிசியை போட்ட உடனே மட்டும் நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுருங்க. அடிக்கடி திறந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, இல்லைன்னா பாஸ்மதி அரிசி ஃபுல்லாக உடஞ்சி போயிடும். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரிசி நல்லா வெந்து மேலே வந்திருக்கும். முக்கால்வாசி அரிசி வெந்திருக்கும், தண்ணி கொஞ்சமாக தான் இருக்கும். இதுதான் கரெக்டான பதம். இந்த டைமில் நம்ம தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் விறகு அடுப்பில் பண்ணிங்கன்னா பெரிய பெரிய விறகை வச்சு தீ போட்டால் மட்டும்தான் பெரிய பெரிய சைஸில் நமக்கு கங்கு கிடைக்கும். அப்போ தான் கீழேயும் கங்கு இருக்கும், மேலேயும் நிறைய கங்கு கிடைக்கும். இந்த டைமில் விறகு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி ஓரங்கட்டி தண்ணி தெளித்து வச்சுட்டு மீதி இருக்க கங்கு எல்லாத்துலேயுமே நல்லா பெரிய சைஸ் கரண்டியை வச்சு எடுத்து மேலே ஃபுல்லாக இந்த தட்டில் படுற மாதிரி பரத்தி விட்டுறணும். ஒரு சைடு மட்டும் இப்படி குமிழ் மாதிரி வைக்கக்கூடாது. நல்லா பரத்தி விட்டுட்டு கீழே இருக்க கங்கை கொஞ்சம் நல்லா பரத்தி விட்டுட்டோம்னா நல்லா ஈவனாக அதுக்கு தேவையான அளவுக்கு நமக்கு ஹீட்டு கிடைக்கும். இது ஒரு சைடு அப்படியே தம்மில் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே போயிட்டு ஊற வச்சிருக்க சிக்கனை 65 ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சுட சுட 65 ரெடி ஆகிட்டு மணம் மணக்க பிரியாணி ரெடி. ஒரு சைடு வந்து முட்டை வெந்துட்டு இருக்குது, ஆனியன் ரைத்தா ரெடி. இவ்வளோதாங்க பிரியாணிக்கு தேவையானது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன, சாப்பிட வேண்டியதுதான். சிக்கனை எல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சுட்டு வேக வச்ச முட்டையும் உரிச்சு வச்சுட்டு வெளியில் வந்து பார்த்தா நம்மளுடைய பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக 10 நிமிஷம் மட்டும்தாங்க தம் போட்டிருந்தேன். திறந்து பார்த்தீங்கன்னா அப்படி முல்லை மொட்டு மாதிரி உதிரி உதிரியாக அரிசி கொஞ்சம் கூட உடையாமல் அப்படி பூ போல் இருந்துச்சு. பிரியாணிக்கு தேவையான உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. மெயினாக சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருந்துச்சு. இந்த மெத்தடில் ஊற வச்சா மட்டும்தான் பர்ஃபெக்டான ஒரு சிக்கன் பிரியாணி நம்மளால் செய்ய முடியும். சிக்கன் பிரியாணினா எனக்கு ரொம்ப பிடிக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கரெக்டான பதத்தில் சிக்கன் பிரியாணி செய்ய தெரியாதுங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ. நீங்களும் இனி எப்போதுமே எவ்ரி சண்டே இதே மாதிரி சிக்கன் பிரியாணி செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். பாய்.